ஹாய் உறவுகளை, இன்றைக்கி ஈஸியாக ஒரு கொழுக்கட்டை பண்ணலாம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கொஞ்சமாக நெய் விட்டுட்டு அப்புறம் தேங்காய் ஒரு முறை திருகி வச்சுக்கலாம். வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாம். ரொம்ப வறுக்க வேண்டாம், மீடியமாக வறுத்துக்கலாம். வறுத்துட்டு ஏலக்காய் இருந்தால் தட்டி போடுங்க. கொஞ்சம் வாசனைக்காக தான், ரொம்ப போட வேண்டாம், கம்மியாக போட்டால் போதும். நல்லா கொஞ்சம் கலர் மாறினோடனே ஏலக்காவை தட்டி போட்டுடலாம். ஏலக்காவை தட்டி நல்லா வதக்குனதுக்கப்புறம் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து நல்லா தட்டி வச்சுக்கோங்க. வெல்லமும் தேங்காவும் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அது ரெண்டும் சேர்ந்தாலே கலர் நல்லா கலர் கொடுக்கும். அந்த கலர் வரட்டும். பொங்கல்னு ஸ்டார்ட் பண்ணோடனே எந்த ஸ்நாக்ஸும் செய்கிறதுக்கு டைமும் இல்லை. ஒரே பொங்கல் வேலை, பொங்கல் வேலை. பொங்கல் முடிஞ்சோடனே பொங்கலுக்கு வேலை பார்த்த டயர்டே இன்னும் போக மாட்டேங்குது. அந்த மாதிரி தான் இருக்குது இப்போ வரைக்கும். ஒரே பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு ரெண்டுமே. வெல்லமும் கரைஞ்சிருச்சு. வெல்லம் நல்லா தட்டி போட்டதுனால ஓரளவுக்கு தான் சின்ன சின்னதாக கட்டியாக இருந்தது. அதுவும் மிக்ஸ் பண்ணும்போது சரியாயிடுச்சு. இப்போ நம்ம அரிசி மாவு ரெடி பண்ணிக்கலாம். அரிசி மாவு மட்டும் போதும், வேறு எந்த மாவும் நம்ம கலக்க தேவையில்ல. அரிசி மாவு கூட இது பண்ணும்போது சூடாக தண்ணி ஊற்றினா கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால தான் நான் சூடு தண்ணி வச்சு பிணைஞ்சிக்கிட்டேன். 2 கப் 3 கப் மாவு போட்டுக்கிட்டேன். கொஞ்சமாக தானே, குழந்தைங்களுக்கும் நான் எங்களுக்கும் தான். அதனால் ரொம்ப நாள் யார் சாப்பிட்றா, இப்போல்லாம் இனிப்புலாம் ரொம்ப அவாய்ட் பண்ணிடுறாங்க எல்லாருமே. ஆனால் எனக்கு இந்த கொழுக்கட்டை ரொம்பவே பிடிக்கும். நாங்கள் சும்மா சும்மா இதை தான் பண்ணி சாப்பிடுவோம். வேலை இருந்ததுனால ஸ்நாக்ஸ் பக்கமே போகிறதே இல்லை. கொதிக்க கொதிக்க வெந்நி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூடாக இருக்கிற வரைக்கும் கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடு போனதுக்கப்புறம் நம்ம கையை வச்சு பிசைஞ்சிக்கலாம். அது நல்லா ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, தண்ணியாக ஆகிடும். பார்த்துக்கிட்டு பதமாக பார்த்துட்டு ஊற்றுங்க. அப்புறம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு கையில் ஒட்டாமல் இருக்கும். கொழுக்கட்டையும் நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா பிசைஞ்சாச்சு. முன்னாடிலாம் அடிக்கடி ஸ்நாக்ஸ் செய்கிறது, சாப்பிட்றது அந்த மாதிரி இருக்கும். இப்போ பிள்ளைங்க வளர வளர நம்மளுக்கும் வேலை ஜாஸ்தியாகிறதுனால ஸ்நாக்ஸுன்னு செய்கிறதுக்கு டைமும் இருக்க மாட்டேங்குது. பண்ணி கொடுக்கணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் எது ஈஸியோ அதை தான் நம்ம டக்குன்னு பண்ணுறோம். இந்த மாதிரி கொஞ்சம் இடுக்கு பிடிச்ச வேலையெல்லாம் நம்ம பார்க்க விருப்பப்படவே இல்லை. கொழுக்கட்டை நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி தட்டி வச்சுட்டு கொஞ்சமாக பூரணம் வச்சு உள்ள இது பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் மாடலாகவும் பண்ணலாம். அச்சு இருந்தால் அச்சு பண்ணலாம். நான் அச்சு வாங்கினதும் இல்லை, நான் யூஸ் பண்ணதும் இல்லை. நான் கையில் தான் விறகி வைப்பேன். விறகி வச்சு ஆல்ரெடி நான் இட்லி குண்டா வச்சுட்டேன். நான் தண்ணி வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா காலையில் பண்ணேன், பாப்பா ஸ்கூல் போகிறப்ப பண்ணேன், ஸ்நாக்ஸுக்கு கொடுத்து விடலான்னு. அதனால் டைம் இல்லை, கடகடன்னு எல்லாம் ரெடி பண்ணேன். அதனால் ஆல்ரெடி எடுத்து வச்சுட்டேன். சூடாக இருக்கவும் டக்கு டக்குன்னு பண்ணிவிட்டு உள்ளே வச்சிடலாம் அப்படின்னு சும்மா உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி இப்படி பண்ணேன். மற்றதெல்லாம் உருண்டையாக தான் வச்சேன். கொழுக்கட்டை வந்து நல்லா இருந்துச்சு. பாப்பாவும் நல்லா இருக்குன்னு சாப்பிட்டா. ஈவினிங் வந்தும் கூட சாப்பிட்டா. அது கெட்டு போகலை, நல்லா தான் இருந்துச்சு.
நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் என்ன ஸ்நாக்ஸ் பண்ணுவீங்க, உங்களுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கொழுக்கட்டையில் என்னென்ன வெரைட்டி, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வெரைட்டி பண்ணுவோம். நீங்கள் அப்படி என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நானும் அதை ட்ரை பண்ணி பார்க்குறேன். இதுலேயே கொஞ்சம் கடலை பருப்புலாம் இது பண்ணி போடுவாங்க. அது வந்து நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு பண்ணுவோம். ஆனால் விநாயகர் சதுர்த்திக்குமே நான் வந்து கடலை பருப்பு வந்து ரொம்ப எடுக்க மாட்டேன். எனக்கு இது பிடிக்குங்கிறதுனால நான் இதை தான் பண்ணுவேன். அவ்வளோதான், கொழுக்கட்டையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு. கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. அப்படியே பிச்சு பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருந்துச்சு. அப்படியே ஆவி பறக்குது.